உங்களை வரவேற்கிறோம். இன்றைய தினத்தில் கர்த்தருடைய அன்பினால் தொடப்பட்டு கர்த்தரால் எத்தனையோ நன்மைகளை பெற்று பாடுகளையும் அனுபவித்து இன்றைக்கு கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய செம்மையாக செய்து வருகிற ஒரு அருமையான ஊழிய தம்பதியினரை நாம் பார்க்கவிருக்கிறோம். அவர்களோடு கூட பேசுவோம். Praise Lord pastor. Praise Lord sister.
பேசுகிறேன்.
உங்கள் பேர், உங்கள் குடும்ப பின்னணி, உங்கள் கூட பிறந்தவங்க, இதை பற்றிலாம் சொல்லுங்கள். உங்களோட இளமை காலம், உங்கள் ஸ்கூல் டேஸ்லாம் எப்படி இருந்துச்சு, எந்த பாயிண்டில் நீங்கள் வந்து ரட்சிக்கப்பட்டீங்க, அதையும் சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக போய் என் பேர் வந்து பாஸ்டர் Barnabas.
ம்
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பேர் சரவணன்.
ம்
ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பூரில் சேமத்தம்மன் காலனி செகண்ட் ஸ்ட்ரீட்டில் நாங்கள் வசித்து வருகிறோம்.
ம்
அங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பக்கம் இந்து ஃபேமிலி தான் நாங்கள்.
ம்
ஸோ என்னுடைய அப்பா பேர் வந்து பார்த்திங்கன்னா நடேசன், அம்மா பேர் ரஞ்சிதம், தாத்தா வந்து பார்த்திங்கன்னா நடேச, அவர் பேர் ராமசாமி அவர்.
ம்
ஸோ என்னுடைய அப்பா அம்மா எல்லாமே பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜோலார்பேட்டை தான்.
ம்
ஜோலார்பேட்டை அங்கே ஒரு அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் கிராமம்.
ம் ம்
ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் அப்பா வந்து திருமணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க.
ம்
ஸோ இந்த பெரம்பூரில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, என்னுடைய அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோக்கலில் ஒர்க் பண்ணிட்டுருக்கிறார், பக்கா குடிகாரர்.
ம்
ஸோ ரயில்வே ஸ்டாஃபு. என்ன ஒன்றுங்கன்னா தாத்தாவும் குடிப்பார், அப்பாவும் குடிப்பார், ரெண்டு பேரும் சேர்ந்து குடிப்பாங்க.
ம் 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 ஆ ம்
ஆமாம். ஸோ ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் என் கூட பிறந்தவங்க பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அக்கா, அக்கா பேர் வந்து எழில்.
ம் ம்
ரெண்டாவது அண்ணன், அவன் பேர் அண்ணன் பேர் செங்குட்டுவன், என் பேர் சரவணன், எங்களுடைய தங்கச்சி பேர் வந்து ஜெயா.
ம் ம்
ஸோ எங்கள் அம்மா வந்து ரஞ்சிதா அவங்க பேர்.
ம்
ஸோ இப்படி இருக்கப்படும்போது எங்கள் அப்பா வந்து இப்போ சிவாஜி ப ரசிகர் எங்கள் அப்பா.
ம்
அது மட்டும் முருகன் பக்தன்.
ம்
அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோக்கலில் ஒர்க் பண்ணுறதுனால, ரயில்வே ஸ்டாப் பண்ணுறதுனால அவர் ஃபுல்லாக குடி தான்.
ம் ம்
அது மட்டும் கிடையாது, ச வாங்குகிற சம்பளத்தை வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வரப்படும்போது அப்படியே ஃப்ரெண்ட்ஸு ஃபுல்லாக செலவழிச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தாக்கா அவர் வீட்டுக்கு வரும்போது ஒன்றும் இல்லாத தான் வருவார்.
ம் ம். சம்பளம் வாங்கி அன்றைக்கே காலி பண்ணு.
சம்பளம் வாங்கி ஃப்ரெண்ட்ஸு ஃபுல்லாக செலவு பண்ணி தான் வருவார்.
ம்.
ஸோ உங்களுக்கு தெரியும், குடிகார வீடுனா பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி இருக்கும், ஒரு ஒரு சாபம் நிறைஞ்ச ஒரு வீடாக இருக்கும், ஏழு அஞ்சு போல் இருக்கும், ஒரு ஆசீர்வாதம் கிடையாது, குடும்பத்தையும் அவர் பார்க்கல.
ம். சாபம் இருள் அடைஞ்ச மாதிரி. ம். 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 ம்.
ஏன்னாடா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டாஃபு, அதாவது ஒரு சார்ஜ்மேன் அவர் ஸ்டேஜ்.
ம். ம்.
அது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி ரட்சிக்கப்பட்டோனுங்கன்னா, என்னுடைய அப்பா என்ன பண்ணாருன்னா குடிச்சிட்டு நைட்டு ஒரு மூணு மணி இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா எனக்கு அம்மா சொன்னதை நான் சொல்கிறேன்.
ஆ.
ஒரு மூணு மணி இருக்கப்படும் பொழுது அவர் பெரம்பலூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அவராக போயிருக்கிறார்.
ம்.
சத்ருவானவர் என்ன பண்ணியிருக்கிறான், பிசா கொண்டு போயிருக்கிறான். அப்படியே அது பெரம்பலூர் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் போக போனால் அப்போ தான் ஒரு கூட்ஸ் வண்டி வந்திருக்கு.
ம்.
ஸோ அந்த கூட்ஸ் வண்டி வர போடும்பொழுது என்னுடைய அப்பா என்ன பண்ணியிருக்கிற போயிருக்கிறார்.
ஓ!
ஒரு வேளை அவர் போயிருந்தாருன்னா அந்த கூட்ஸ் அடிபட்டு செத்துட்டு இருப்பார்.
ஆ, ஆ.
ஆனால் கிட்ட போகிற நேரத்தில் ஒரு வெண்வசனம் தரித்தவராக, ஒரு உயர்ந்த ஒரு மனுஷனாக பின்னாடி இந்த சட்டையை காலரை பிடிச்சி தூக்கி அப்படியே போட்டிருக்கிறார்.
ம். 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 ஓ!
போட்டிருக்க கூட பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா பார்க்கப்படும் அது அப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அப்போ வந்து ஆண்டவர் காப்பாற்றிருக்கிறார்.
ஓ! ஓ!
அப்போ வீடு பக்கம் தான் இல்லைங்களா, ஸ்டேஷன் பக்கத்தில் வீடு.
ம்.
வீட்டில் வந்துட்டு எங்கள் அம்மா எழுப்பி இது போல் வந்து நான் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தேன், என்னை அந்த ஏசப்பா தான் காப்பாற்றினாருன்னு சொன்னார்.
ம். ம். ஓ!
ஏன்னா ஏசப்பானா எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது, ஒரு முருகன் பக்தன் அவர்.
ஓ! ஆ.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ சொல்கிறாரு, என்னை ஏசப்பா தான் காப்பாற்றினாருன்ட்டு.
ம்.
எங்கள் அம்மாவுக்கு என்னென்னா இந்த ஆள் குடிச்சிட்டு வந்து உளறாரு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து என்ன பண்ணாங்க சொன்னாங்க.
ஒளர்றாரு. ம். ம்.
சரி படுத்துட்டாங்க.
ம்.
பொழுது விடியுது. பொழுது விடியுது திருப்பி என்ன பண்ணுறாருன்னா ஏசப்பா என்னை காப்பாற்றுன்னு சொல்கிறாரு.
ம். ம்.
குடிகாரன் பேச்சு பொழுதான போச்சுன்னு சொல்லுவாங்க.
போச்சு. ஆனா பொழுது அதான் அதே பேசுறது கஷ்டமாச்சே.
பொழுதானதும் அவர் அதை பேசிகிட்டு இருக்கிறாரு, தெளிவாக பேசுகிறாரு.
ம். அப்ப தெளிவா தான் பேசுறாரு.
அப்போ எங்கள் அம்மாவுக்கு அப்போ நீ இருக்க இல்லை இது போல் சம்மனான்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ தான் வந்து அம்மா ஓகே ஏதோ நடந்திருக்கு.
ம்.
அப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பட்டம் படம் இருக்கும்.
ம்.
ஏன்னா எங்களது ஓலை வீடு தான். அந்த ஓலை வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் சொறி வச்சு இது பண்ணிப்பாங்க.
ம். ம்.
எங்கள் அப்பா என்ன பண்ணாருன்னா எல்லா படத்தையும் எடுத்து என்ன பண்ணியிருக்கிறாரு, எடுத்து போட்டார்.
ம். ம்.
என்ன இவர் ஒரு பைத்தியக்கார போல் பண்ணுறாருன்ட்டு, இயேசு தாண்டி தெய்வம் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம்.
திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வைராக்கியமாக இருந்திருக்கிறார்.
ம்.
ஸோ எங்கள் வீடுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்டரோட வீடு.
ம்.
ஸோ எங்கள் தாத்தாவும் எங்கள் அப்பாவும் குடிச்சிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பாஸ்டரை கலாய்ப்பாங்க.
ம். ஓ!
என்ன நீ அப்படின்னு சொல்லி கலாய்ப்பாங்க.
ம்.
சம்டைம்ஸு கல் கூட தூக்கி அடிச்சிருக்கிறாங்க.
ஓ!
யாருக்குன்னா பா பாஸ்டர் வீட்டில் அடிச்சிருக்கிறாங்க.
ஆ.
ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இப்போ ஏசப்பா தான் என்னை காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லி ஒரு பைத்தியக்கார போல் வளராரு.
அந்த பாஸ்டர் ஜெபம் பண்ணியிருப்பாரு போல. முதல்ல இவங்கள ரட்சிங்க ஆண்டவர்.
ஏன்னா வீடு எதிர் வீடே எங்கள் வீடு.
எதிரி ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க.
ஆமாம், ராமஸ் அதாவது நடேசனா தெரியாத ஆளே கிடையாது.
ம். ம்.
அந்த முனையில் வரைக்கும் இந்த பெரம்பூர் அந்த மங்கள பகுதியில் நடேசன் கடை எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அப்படிப்பட்ட நல்ல ஒரு பேர், மெயினாக குடி. ஆனால் நல்ல மனுஷன், அதாவது ஒரு கஷ்டம்னா உதவி செய்கிற மனுஷன்.
ம். ம்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடி தான் தவிர மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது.
ம். கிடையாது. ம்.
ஆனால் நல்ல மனுஷன். அவர் யாரும் ஒரு கெடுதல் சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
சொந்தக்காரன் வந்துட்டாங்கன்னா கையில் பணம் இருக்கிறதோ இல்லையோ, ஏ கறி செய்தி, ஏ அது செய்தி, இது செய்தி சொல்லிட்டு அப்படியே ஓடுவார்.
ம்.
அதாவது ஒரு பாசத்துக்கு உயிரை விட்டுருவார்.
ம்.
யார்? எங்கள் அப்பா.
புரியுது.
அப்படியேப்பட்ட நல்ல ஒரு நல்ல கேரக்டர், நல்ல ஒரு கேரக்டர்.
ம். ம். அது எதுவும் இந்த கெட்ட பழக்கம் மட்டும்.
ஆனால் இப்படி இருக்கப்படும் பொழுது ரட்சிக்கப்பட்டார்.
ம். ம்.
அப்போது வந்து சர்ச்சுக்கு எங்கே போகிறோன்னா, எந்த பாஸ்டர் திட்டினாரோ இப்போ அந்த பாஸ்டர் சர்ச்சுக்கு தான் நாங்கள் போகிறோம்.
ம். ஸோ இவர் குடிய விட்டார்.
இவர் குடியை விட்டுட்டார்.
பெரிய விஷயமாச்சு.
இவர் குடியை விட்டுட்டார். இவர் இவர் குடியை விட்டுட்டு இப்போ அந்த சர்ச்சுக்கு நாங்கள் போகிறோம்.
ம்.
ஸோ அந்த சர்ச்சுக்கு போக போகும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஞானஸ்நானம் எடுக்கிறார் அப்பா.
ம்.
அப்போது நடேசன் என்கிற ஒரு மார்க்காக மாறினார்.
ம்.
மார்க்குன்னு பேர் வச்சார் பாஸ்டர்.
ம். ம்.
ரெண்டாவது அம்மா ரஞ்சிதம், அவங்க பேர் மார்கரெட் பேர் வச்சாங்க.
ம்.
ஸோ இப்படி போகப்படும் போது என்ன பிரதிஷ்டை பண்ணாங்க. எனக்கு என்னென்னா பர்னபாஸ்ன்னு பேர் வச்சாங்க.
ம்.
என் அக்காவுக்கு வந்து ஷீலான்னு பேர் வச்சாங்க. எங்கள் அண்ணனுக்கு எஸ்சிகள் பேர் வச்சாங்க.
ம். ம்.
என் தங்கச்சி என் தங்கச்சி ஜெயன்னு பேர் வச்சாங்க.
ம்.
இப்படி தான் இப்படியா ரசிக்கப்பட்டு எல்லாம் வந்துட்டு இருக்கிறோம். வந்துட்டு இருக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஓலை வீடு தான்.
ம்.
மேலே வீடு பா மேலே பார்க்க பொத்தில் தான் இருக்கும்.
ம்.
படுத்தோம்னா நட்சத்திரம் தெரியும்.
ஓ!
அப்போ நினச்சி பாருங்கள், வீட்டில் கரண்ட்டு கிடையாது, அப்போ ட்ரைனேஜ் கிடையாது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருஷத்தில் எண்பத்தி அஞ்சு வருஷத்தில் ஒன்றுமே கிடையாது.
ஒண்ணுமே கிடையாது.
ஸோ ட்ரைனேஜ் இருக்காது, எந்த ஒரு தண்ணி வசதியுமே இருக்காது, எதுவுமே இருக்காது.
ஆ. ம். கரெக்ட்டு.
ஆனால் படுத்த அப்படியேப்பட்ட ஒரு தரித்திரமாக இருந்துச்சு.
ம்.
ஆனால் சர்ச்சுக்கு நாங்கள் போயிட்டு வந்தார். ஆனால் கொஞ்சம் ரட்சிக்கப்பட்டு ஒரு ஆறு மாதத்தில் எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரட்சிக்கப்படாத போது என்ன பண்ணுவாருங்கன்னா, அப்பப்போ எங்களை பயமுத்துவார்.
ம்.
எங்கள் வீடு ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணத்துல குதிச்சிடுவார்.
ம். ஓ!
குதிச்சுட்டு என்ன பண்ணுவார், போதையில் ஒன்றும் காப்பாற்றுவாங்க.
ஆ. ஆ.
அதே போல் சம்டைம் என்ன பண்ணுவாருன்னா தூக்கு போட்டுக்க போவாங்க. ஏன்னா அது பிசாசான வந்து பார்த்தீங்கன்னா அவரை தன் மாதிரி வழியில் கொண்டு போயிருக்காங்க.
ஓ! ம். ம்.
அப்போ அந்த ஆவி அப்படியே இதாகிட்டுருச்சு. இப்போ ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்துகிட்டு எல்லாம் கொண்டு இருக்கிறாங்க. ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு.
ம்.
ஆறு மாதம் ஆனதுக்கப்புறம் ஒரு நாளுக்கு நல்லா எனக்கு ஞாபகம் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை.
ம்.
ஸோ நான்காவது நாள் கடைசி ஞாயிற்றுக்கிழமை எங்கள் சர்ச்சில் ராபோஜன பந்தி.
ம்.
அப்போது எங்கள் அப்பா சர்ச்சுக்கு போகல, அம்மா சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டாங்க.
ம்.
ஆனால் இப்போது அந்த டைம் காற்றாடி வீர நேரம்.
ம்.
எங்கள் அப்பா என்ன பண்ணாங்கன்னா எனக்கு காத்தாடி வாங்கி கொடுத்துட்டார்.
ம்.
போய் காத்தாடி வீரான்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ நான் காத்தாடி விட்டுட்டு இருக்கிறேன். ஆனால் வீடு வந்து பார்த்தீங்கன்னா வீடு டாப்பில் போட்டிருக்கு.
ம்.
வீடு டாப்பில் போட்டு பார்த்தா தட்டுறாங்க தட்டுறாங்க, ஒன்றுமே யாருமே இது பண்ண முடியல.
ம்.
என்னென்ன சொல்ல பார்த்தாக்கா உடனே கொஞ்சம் முயற்சி பண்ணி உள்ளே போய் பார்த்தாக்கா அப்பா என்ன பண்ண தூக்கு போட்டு தூங்கி இருக்கிறார் வீட்டு உள்ள.
ஆ.
அது டோர் திறக்க கூட முடியல. அப்போ டோர் திறக்க உள்ளே போய் பார்த்தாக்கா அந்த அந்த மூங்கில போட்டுட்டு முழங்கால் பட்டிட்டு இருக்கிறாரு. பைபிள் திறந்து வச்சு.
ஆனால் உயிர் இருக்குது.
ஓ.
உடனே என்ன பண்ணாங்கன்னா, அம்மா சர்ச்சில் இருக்கிறாங்க, இது போல் உங்கள் வீடு போய் கூட்டிகிட்டு வராங்க.
ம்.
கூட்டிகிட்டு வந்துட்டு உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பா ரயில்வே இல்லைங்களா, அம்மா நம்ம ஆட்டோவில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம்.
கூட்டிகிட்டு போகப்படும்போது கரெக்டாக நம்ம ரயில்வே ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி ஒரு அரை கிலோமீட்டர் கிடையாது, அங்கே போகப்படும்போது அம்மாவோட மடியிலே வந்து உயிர் போயிடுச்சு.
ம்.
ஸோ ஆனால் வந்து தூக்கு போட்டால் அந்த தொண்டை உடையும் இல்லைங்களா, ஆனால் தொண்டை உடையல.
ஓ. ஆ. ஆ.
அவருக்கு என்னென்னா அந்த நாக்கு இழுத்துக்கிச்சு. அந்த குடியாகப்பட்டது இது பண்ணார், அந்த நாக்கு இழுத்துக்கிச்சு.
ஆ.
ஆனால் அந்த நாக்கு இழுத்துக்கணும் பார்த்தீங்கன்னா அப்பா கரெக்டாக கிட்ட போகும்போது
ஓகே. ஏன் அப்படி பண்ணிக்கிட்டாரு?
அதுதான் தெரியல, பிசாசனம் வந்து அந்த ஆல்ரெடி அவங்க அந்த தற்கொலைக்கு முயற்சி பண்ணாங்க பாருங்கள்.
தெரியல. ம். ம்.
ஸோ அந்த பிசாசனம் விடவே இல்லை. ஆனால் என்ன காரணம்னு ஒன்று தெரியல.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணிட்டார், அப்போது போகப்படும் ம மறிச்சிட்டார்.
ம்.
உடனே அப்பா வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நாங்கள் ரசிக்கப்பட்டாலும் குடும்பத்தார் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து இந்து முறைப்படி தான் எடுக்கணும்.
ம். ம்.
ஸோ எங்கள் வீடு பக்கத்தில் வியாசர்பாடி இருக்குது.
ம்.
அவங்க என்ன பண்ணாங்க, வந்து பார்த்த மாதிரி எரிச்சுன்னு அவரை அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்போது குடும்பத்தில் எல்லாமே என்ன பண்ணாங்க, அப்போ கொல்லி போனோன்னா அப்போ என்ன தான் என்ன பண்ணாங்க, அப்பா கொல்லி போட வச்சாங்க.
ம்.
எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது.
ம்.
அப்போ என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ இந்த பக்கம் ஒரு பூனை எரியுது, இந்த பக்கம் ஒரு பூனை எரியுது.
ம்.
இப்படியாக வந்து பார்த்தாக்கா கொல்லி போட்டுட்டு வீட்டுக்கு வரோம்.
ம்.
ஆனால் கூட இருக்கிற உற்றா ஒரு சொந்த பந்தம் எல்லாமே என்ன பண்ணாங்க, அந்த நேரத்தில் இருந்தாங்க கொண்டாங்க, எல்லாமே என்ன பண்ணாங்க, போயிட்டாங்க.
ம்.
எங்கள் அப்பா சாகப்படும் பொழுது அம்மாவுக்கு முப்பத்தி ஒரு வயசு, எங்கள் அக்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோரு வயசு, எங்கள் அண்ணனுக்கு எட்டு வயசு, எனக்கு அஞ்சு வயசு, என் தங்கச்சி ஒரு வயசு எட்டு மாதம் கை குழந்தை.
ம். ம். ஓ. ம். ஓகே.
ஸோ பாலே மறக்கலை.
அப்பா.
அவன் வந்து பார்த்தா அப்படிப்பட்ட சூழ்நிலை. அம்மா வந்து பார்த்தா நல்ல நல்ல வெளியே நல்ல ஃபேராக இருப்பாங்க.
ம்.
ஒரு ஒரு பிராமின் போல் எல்லாம் பிராமின் தான் சொல்லுவாங்க, அப்படி இருப்பாங்க அம்மா.
ம். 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 ம்.
ஆனால் முப்பத்தொரு வயசில் வந்து பார்த்தா விதவை ஆகிறாங்க.
ஓ.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் வந்து அப்பா அப்பா மறிச்சார். எந்த வித வசதியும் கிடையாது.
ம். நாலு குழந்தைங்க.
வீட்டில் பார்த்து நாலு பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் இருக்காது, எல்லாமே அலுமினியம் பாத்திரம் தான்.
ம். ம். ம்.
அந்த பாத்திரத்தை கூட பார்த்து சீடுகள் வச்சுட்டு இருப்பார்.
ஓ.
எங்கள் அம்மாவுக்கு ஒரே ஒரு சேரீ இருக்கும்.
ம்.
அவங்க டவலை கட்டிட்டு அந்த சேரீயை துவைச்சி வெளியில் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே இருப்பாங்க.
ம். ஓ.
அப்புறம் காஞ்சி அந்த சேரீ என்ன பண்ண எடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை கட்டுவாங்க.
ம். ம்.
ஏன்னா ஒன்றுமே அந்த சேரீ எடுத்து எங்கள் அப்பா என்ன பண்ணுவாரோ போயிட்டு அங்கே இதை வச்சுருவார்.
ஆட வச்சிருவாரு.
ஸோ இப்படியாக பல காரியத்தில் ஆனால் மறிச்சிட்டாரு. மறிச்சதுக்கப்புறம் இப்போது வீட்டில் யார் விசாரிக்கிறது? அம்மா கூட பிறந்தவங்க அண்ணன் கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் வந்து பார்ப்பாங்க, கொள்வாங்க, போவாங்க.
ம். ம்.
எங்கள் அப்பா சேர்ந்தும்போது யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, பார்க்க விட மாட்டாங்க. பக்கத்தில் சித்தப்பா வீடு.
ம்.
ஆனால் அந்த சித்தப்பா கூட என்ன பண்ண மாட்டேன், எந்த விதமான ஒரு ஒரு அன்பான வார்த்தைகளும் சரி, அண்ணன் பசங்களாச்சு அவங்க வீட்டில் நல்ல சமையல் இருக்கும், எங்கள் வீட்டில் ஒரு சமையல் இருக்காது.
ம். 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 ம்.
கூப்பிட்டு என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு உதவி கூட என்ன பண்ண செய்ய மாட்டாங்க.
ம்.
இடியாக்கப்படும் போது அப்போது அம்மாவுக்கு அந்த ரயில்வே வேலை வரணும்.
ம்.
அப்போது அம்மா ரசிக்கப்பட்ட புதுசில் இருக்கிறப்ப ஏசப்பாவை எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போனார்.
ம்.
உறுதி பிடிச்சிட்டாங்க. எங்கள் அம்மா வந்து பார்த்தா குளித்தாங்கன்னா மஞ்சள் இல்லாமல் குளிக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா இதே இப்போ திருவண்ணாமலையில் போவாங்க, அந்த கிரிவலம் சுற்றுவாங்க, அப்படி வந்து சொல்லுவாங்க. அப்படி மஞ்சள் குளிக்கவே மாட்டாங்க. ஆனால் அப்படியேப்பட்டவங்க என் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், அந்த கணவர் அந்த ஆண்டவர் கொடுத்தாரு. உறுதியை பிடிச்சி எல்லாம் சொன்னாங்க, அந்த ஏசப்பா தான் உங்கள் வீட்டை சாகடிச்சிட்டாருன்னாங்க. அந்த வெள்ளைக்கார கடவுள் தான் உங்கள் ஏசப்பா என்ன பண்ணார், உங்கள் வீட்டை சாகடிச்சிட்டாரு. ஆனால் அம்மா என்ன பண்ண உறுதியாக பிடிச்சாங்க, உறுதியாக பிடிச்சாங்க. இப்படியா நாட்கள் போகப்படும் பொழுது அப்போ அந்த வேலைக்கு வேணுமானா சில பேர் பணம் கேட்டாங்க யூனியன்லாம். அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, இது என்னுடைய கணவனோட வீடு, அந்த வேலை வரும் கண்டிப்பாக எனக்கு ஆண்டு கொடுப்போம். அப்பயும் கொஞ்சம் வேறக்கமாக இருந்தாங்க அம்மா. இப்படியாக இருக்கப்படும் போது பார்த்தாக்கா அம்மாவுக்கு வேலை ரயில்வே ஸ்டே வேலை வந்துடுச்சு வந்துடுச்சு.
வந்துடுச்சு
அப்போது அப்பா எந்த லோக்கலில் பாய்லர் ஷாப் ஒர்க் பண்ணாரோ அதே ஷாப்பில் அம்மாவை அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு எஸ்எஸ்எல்சி, அதாவது அந்த ஒரு கண்ணகி போல சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நல்லா படிப்பாங்க, நல்ல ஒரு க என்ன சொல் ஒரு வெறி, சாப்பிடலன்னு கூட என்ன பண்ண மாட்டாங்க, வெளியே காட்டிக்க மாட்டாங்க.
ம்
அப்படியேப்பட்ட ஒரு நல்ல ஒரு வெறி உள்ளவங்க அவங்க. ஸோ இப்படியே நாட்கள் போகப்படும் பொழுது அம்மா என்ன பண்ணாங்க, வேலைக்கு போனாங்க. அப்போது வந்து அப்பாவுக்கு வந்து பார்த்தா ஒரு அஞ்சாயிரரூபா ஒரு காசை ரயில்வே இருந்து அந்த பணம் வந்துச்சு.
ம்
அப்போ என்ன பண்ணாங்க அம்மா, அந்த பணத்தை வச்சு அந்த வீடை வீடை என்ன பண்ண பிரித்து கட்டுறாங்க.
ம்
நல்லா கட்டிட்டு இருக்கிறோம், சரியான மழை, மழை வருது.
ம்
அப்போ எங்கே போகிறது? பக்கத்தில் சித்தப்பா இருக்கிறாரு. அவர் கூப்பிட்டு என்ன பண்ண, வீட்டில் கூட படுக்க வைக்கல எங்களை. எங்கள் தாத்தாவுக்கு ஒரு அந்த டா பாத்ரூம் போகிற வழி அங்கே இருக்குது. அவருக்கு வந்து அந்த டேபிள் போட்டு படுக்க வச்சுருப்பாங்க. எங்கள் தாத்தா அங்கே தான் இருப்பார். இப்போது எங்களுக்கு அவங்க வீட்டில் படுக்க வைக்கல, எங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் இடம் கொடுத்தாங்க. நினச்சி பார்க்குறேன். அப்போ வந்து பாருங்கள், இந்த விசாரிப்புக்கு ஒன்றும் இல்லை. நாட்கள் போனது, அம்மா நான் வீடை கட்டினாங்க. வீடை கட்டி முடிச்சதுக்கப்புறம் இங்கே இருந்தால் பசங்க கெட்டுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா என்ன பண்ணாங்கன்னா, என்னை வந்து ஹாஸ்டலில் போய் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க.
ம்
ஏன்னா இங்கே இருந்தால் பசங்க கெட்டுவான்னு சொல்லிட்டு கொண்டு போன ஹாஸ்டலில் வந்து பார்த்தீங்கன்னா அருமையான மறைஞ்சிட்டார் ஜீவானந்த ஐயா.
ஓ
ஸோ ஜீவானந்த வீடு சொந்தக்காரர் ஒருத்தர் ரிலேட்டிவ் இருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சாமுவேல் கருணாநிதி ஐயா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கிறாங்க, டெக்ஸாஸ் மாநிலத்தில் இருக்கிறாங்க ஐயா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஹாஸ்டலில் தான். அப்போது அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பா அந்த குடிக்கிற நேரத்தில் இந்த வேலைக்கெல்லாம் போவாங்க. சரி, வீட்டில் பணம் தேவையில்லைங்களா, சித்தார வேலைக்கு போவாங்க, பல வேலைக்கெல்லாம் போவாங்க, பிள்ளைகளை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக. அப்போ எங்கள் அம்மா நல்லா வேலைக்கு போனால் அப்போது என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு அம்மா சொல்லியிருக்கிறாங்க, ஏய் நடேசா, உன் ஒய்ஃப் எப்படி இருக்கிறா, நீ வந்து பார்த்தாக்கா அவளை வந்து பார்த்தா இவளை கூட்டிகிட்டு வரலாமா, திட்டுவாங்க. இப்போ அப்பா மறைஞ்சதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டவுட்டில் இருந்தாங்க வேப்பேரில். அப்போ என்ன பண்ணாங்க, என்னை கூட்டிகிட்டு போயிட்டு இது மாதிரி பையனை ஹாஸ்டல் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க தெரிஞ்ச ஹாஸ்டல் சேர்த்தாங்க. கரெக்டாக இந்த ஹாஸ்டல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கெல்லி ஸ்கீல் பார்க் இருக்கு பாருங்கள், மேடாவக்கம், நம்ம சாரண ஒரு சர்ச் இருக்கும், பக்கத்தில் தான் அங்கே போய் சேர்த்தாங்க. அந்த ஹாஸ்டல் போனாங்க. எனக்கு அம்மானா உயிர்.
ம்
ஏன்னா கூட்டிகிட்டு போகும்போது எனக்கு வந்து ஒரு ஒரு ஆறு வயசு ஆகிடுச்சு. அப்போ நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு அம்மானா உயிர். அப்போ வந்து பையனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஒரே அழ, நான் அழுதுகிட்டே இருக்கிறேன். அப்போ என்ன பண்ணாங்க, இவன் அழுகிற சொல்ல எனக்கு பதில் எனக்காக என்ன பண்ணாங்க, எங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு வராங்க. எங்கள் அண்ணன் வந்து நான் அழுகுறேன், எனக்கு அம்மா தான் வேணும்ன்ட்டு. இப்போ என்ன பண்ணாங்க, எங்கள் அக்கா கூட்டிட்டு வந்து சேர்க்குறாங்க அங்கே. அப்போ ஒரு அம்மா தான் வேணும்னு சொல்லிட்டு அப்புறம் சரி என்ன என் தங்கச்சி மட்டும் தான் கூட இருக்கிறான். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நான் அம்மா அக்கா நான் போய் வீட்டுக்கு போயாச்சு. நானும் எங்கள் அண்ணன் ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருந்தோம். படிச்சுட்டு எங்கள் அப்புறம் நடுவில் என்ன பண்ணேன், எங்கள் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்துட்டான். ஸோ யாருன்னா வந்து எங்கள் அவர் சமூக இருக்கிறதுடைய அவங்க சொந்தக்காரர், அதாவது ஜீவனந்தவுடைய தம்பி, அவன் சார் மச்சான், அவன் சுகுமார் ஐயான்னு இருக்கிறார். அவங்க தான் எங்களுக்கு வந்து இன்சார்ஜ். அவங்க தான் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாமே வார்டன் அவங்க. ஸோ அவங்க அந்த ஹாஸ்டலில் படித்தோம். மொத்தம் பத்து பேர் அந்த ஹாஸ்டலில், ரொம்பலாம் கிடையாது. நம்ம உங்களுக்கு கெல்லி சைபேயில் வந்து பார்த்தா ஹாஸ்டல் இருக்குது, நிறைய பேர் இருப்பாங்க. எங்களுக்கு வந்து ஒரு பத்து பேர் தான். ஸோ அந்த பத்து பேரில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாங்கள் வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் போடுவோம், கரெக்டாக இது பண்ணுவோம். அப்படியே இருக்கப்படும்போது அப்போ எங்களுக்கு சர்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஜீவன் சர்ச்சு தான் நாங்கள் போகணும். மகிழ்ச்சி திருசபை லாக்மா நகர்லேருந்து டுவைஸ் அண்ணா நகருக்கும் நடந்து போவோம் நாங்கள். நடந்து போக போனால் அப்போ என்ன பண்ணுவோம், அப்போ சின்ன வயசுல போனோம், வண்டி வச்சாங்கன்னா கொஞ்சம் லிஃப்ட்டு அங்கே விட்டுருந்தானுவோம். இங்கேருந்து ஏறின்னு போவோம். ஏறி போய் என்ன பண்ணுவோம், அங்கே இறங்குவோம். அப்போ எல்லாம் ஒரு இடத்துல கேதர் என்ன பண்ணுவோம், அங்கேருந்து என்ன பண்ணுவோம், அப்படியே என்ன பண்ணுவோம், லைனாக அப்படி போயிடும். இதே நாட்கள் போய் கொண்டு தான் இருந்துச்சு. அப்புறம் அண்ணன் என்ன பண்ணேன்னா அவன் அவன் வீட்டுக்கு வந்துட்டான். இப்போது நானும் வீட்டுக்கு போகிறேன், என்னை வந்து விட மாட்டுறாங்க. யாருன்னா எங்கள் ஆன்ட்டி, அவங்க வந்து மணி ஆன்ட்டி, அதாவது சுகுமார் ஒய்ஃப் அவங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஷேரனு. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த இடத்துல இருக்கிற என்னை விட மாட்டுறாங்க. ஏன்னா இல்லை Barnabas இருக்கட்டும். அப்போ எனக்கு வந்து ஒரு பெட்டை வைப்பு ஆட்டுக்குட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போது எல்லா பசங்க லீவில் என்ன பண்ணால் வீட்டுக்கு போயிடுவாங்க. நான் வீட்டுக்கு வர மாட்டேன், நான் கூட தான் இருப்பேன். அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான் அவங்களுக்கு. ஸோ எங்கே போனாலும் ஐயா என்ன பண்ணுவாருன்னா, ஒரு நான் அவங்க பொண்ணு என்னை கூட்டிகிட்டு போவார். அப்போ நம்ம சுந்தர ஐயா சாம் சுந்தர் பாஸ் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம புருஷோகத்தில் விபிஎஸ் எடுப்பாங்க. அப்போ எங்களுக்கு கூட்டிகிட்டு போகும்போது ஒரே சாப்பாடு தான் எங்களுக்கு கொடுப்பாங்க. இப்படியாக தான் போயிட்டு இருந்துச்சு. அப்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் எங்கள் அனுப்ப மாட்டாங்க. ஒரு நாள் இல்லை நான் போகிறேன்னு சொன்னால் அனுப்பவே இல்லை. அப்போ எங்கள் அம்மா வந்தாங்க. அம்மா வீட்டுக்கு வந்துடுறோமா சொன்னாக்கா, இல்லை இருடா இங்கே சொன்னாங்க. இல்லை வீட்டுக்கு வந்துடுறேன், உங்கள் அம்மா செத்துடுறாங்களேன்னு சொன்னாங்க. யார் எங்கள் ஆண்டி சொல்கிறாங்க, சும்மா விளையாட்டுக்கு, நானும் செத்துடுறேன்ன்றேன். எங்கள் அம்மா செத்துட்டாங்கன்னா நானும் செத்துருவேன் அப்படின்றேன். என்னடா நீ உங்கள் அம்மா சாவறேன்றாங்கன்னா, இல்லைன்னா நானும் செத்துருவேன்றேன். அப்படியே சொல்கிறாங்க. பார்த்தா கேட்டை மூடிட்டாங்க. என்ன பண்ண கேட்டை மூடிட்டாங்க. கேட்டை மூடிட்டதுமே நான் என்ன பண்ணேன், ஒடியாது கேட்டை எகிரி குதிச்சு ஒடியாடுறேன். இவங்க நினச்சிட்டாங்க எகிரி குடிக்குமான்னு நினச்சாங்க. அதான் கேட்டுங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸ் கேட் ஃபுல்லாக இந்த பக்கம் மரங்களுக்கு இந்த பக்கம் மரம் இருக்கும், நல்லா இருக்கும். அப்போ எகிரி குதிச்சு வந்து வீடாக இருந்து உட்காந்துருக்கிறேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். வருவாங்க வருவாங்க பார்த்தா வரவே இல்லை. வருவாங்க பார்த்தா வரவே இல்லை. திருப்பி ஆட்டோவில் கூட்டிகிட்டு போகிறாங்க, திருப்பி உடையான்ட்டேன். அப்போ வீட்டில் வந்து உட்காந்துருக்கிற வந்து பார்த்தாக்க அம்மா வராங்க. அதோட வீட்டுக்கு வந்து வந்தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து பார்த்தா அந்த ஹாஸ்டல் வீட்டில் இருந்து திருப்பி படித்தேன்.
படிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி நம்ம அம்மா கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் தான் உணர்வு. ஸோ இப்படியா நாட்கள் போய்கொண்டே இருக்கப்படும் போது நாங்களும் வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் வயசு கொஞ்சம் இதாகிடுச்சு. அப்புறம் அம்மா என்ன பண்ணாங்கன்னா வீட்டு கரண்ட்டு போட்டாங்க, ட்ரைனேஜ் போட்டாங்க, மெட்ரோ போட்டாங்க, எல்லாமே என்ன பண்ண ஒன்று ஒன்றா நம்ம என்ன பண்ணோம் அப்படியே போட்டுட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
அப்படியே ஒன்று ஒன்றா அதாவது அந்த வீடே ஒரு ஆசீர்வாதமாக ஆண்டு அப்படியே கொண்டு வந்தார்.
ம் ஆக ஆரம்பிச்சு.
ஆனால் அம்மா வந்து பார்த்திங்கன்னா வேலை முடிச்சுட்டு வருவாங்க, காலையில் ஏழு மணிக்கு காடு அடிக்கணும், சாயங்காலம் வருவாங்க.
ம்
வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, நைட்டாக தூங்கவே மாட்டாங்க. நாங்கள் தூங்கிட்டு இருப்போம். அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாம் பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு எல்லாம் துணி துவைச்சிட்டு மூணு மணிக்கு பாட்டு போட்டுட்டு சாப்பாடு என்ன பண்ணுவாங்க, சாயங்காலம் காலையில் சேர்த்துட்ருப்பாங்க.
ம்
அவங்க ரொம்ப டெடிக்கேட்டட் அம்மா, ரொம்ப ரொம்ப டெடிக்கேட்டடாக செய்வாங்க.
ம்
நாட்கள் இப்படியே போய் கொண்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் கொஞ்சம் அது கொஞ்சம் பெரிய பசங்களாக ஆகணும்.
ம்
பெரிய பசங்களாக ஆகப்படும் போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா அக்காவுக்கு கல்யாணம் பண்ணாங்க.
ம்
அக்கா கல்யாணம் பண்ணாங்க, அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு ஆகிடுச்சு பார்த்திங்கன்னா, ஸோ நாங்களும் கொஞ்சம் எல்லாம் பெரியவங்களாக ஆகிட்டோம். அப்போ அண்ணன் என்ன பண்ணான்னா அவன் வேலைக்கு போனான். வேலைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அவன் லெதர் டெய்லர் அவன்.
ம்
ஸோ அங்கே போகும்போது என்ன ஆச்சுன்னா, அங்கே தேவையில்லாத ஒரு பழக்கத்தில் அவன் அவனும் குடியில் மாட்டிக்கிட்டான்.
ஓ
அங்கே இருக்கிற பசங்களை குடி கற்றுக் கொடுத்து என்ன பண்ணாங்க, குடி, இந்த மாவா, இந்த பான் பராக்கு இதெல்லாம் கற்றுக் கொடு. அவன் என்ன பண்ணான்னா, அப்பனுக்கு புள்ள தப்பாக நான் பிறந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவோட கேரக்டரை வச்சு நான் பண்ணவன் விளையாட்டுக்கெல்லாம் பேசுவாங்க பாருங்க, அது அப்படியே அவனுக்கு லைஃப் ஆகிடுச்சு.
ம்
அவனும் ரொம்ப குடிப்பான், ரொம்ப இது பண்ணுவான். ஆனால் நான் வந்து என்ன பண்ணுறது, நம்ம அம்மா அப்படி இருக்கிறாங்க இல்லைங்களா, நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்குறாங்க.
ம்
ஆனால் சின்ன வயசு நாங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அம்மா உங்களை நாங்கள் ரிக்ஷா ஓட்டி கூட காப்பாற்றுவோம், உங்களை மூட்டத்துக்கு கூட காப்பாற்றுவோம், உங்களை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது.
ம் ம்
ஆனால் என் அண்ணன் என்ன பண்ணான்னா, நான் இவனை எங்கள் அப்பா போனது நல்லவன், ஆனால் குடி.
ம் ம்
இப்படியாக அம்மாவுக்கு அது ஒரு கவலை, என்னடா இது கஷ்டப்பட்டு நம்ம வளர்த்தோம், இப்படி இது போல் இவன் இதாகிட்டுன்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஆனால் நான் ஹாஸ்டலில் படிக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு ஹாஸ்டலில் சேர்த்தாங்க.
ம்
அப்போது அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பெர்க்மான்ஸ் ஐயா உள் அப்போ அந்த இயேசு கூட வருவார் அப்போல்லாம். அப்போது ஜீவன் வந்து பார்த்தீங்கன்னா பேரும்பு பிரிவு நடத்துவார் அண்ணா நகரில்.
ம் ஆமாம்.
ஸோ அப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊழியத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் செய்வோம்.
ம்
அப்போ வந்து அவங்க பாட்டு புக்கு விற்கிறது எல்லாமே அங்கே அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே நாங்கள் தான் பண்ணுவோம்.
ம்
மழை வந்துடும் அப்போல்லாம், ச அப்போல்லாம் இதெல்லாம் கிடையாது.
ம் ம்
அப்போ அந்த சகதியாக இருக்கும், அந்த தார் பாய் போட்டுட்டு அதை செட் பண்ணி எல்லாம் பண்ணுவோம்.
ம்
நாங்கள் முடிச்சுட்டு அங்கேயே இருப்போம். திரும்பி ம என்ன பண்ணுவோம், அங்கே சாப்பாடு மதியானத்துக்கு அங்கே இந்த இடத்துல ஷ பரிமாறுறது எல்லாம் பண்ணுவோம் நாங்கள்.
ம்
இப்படியாக அந்த இடத்துல இப்போ ஏழு வருஷம் அந்த இடத்துல இருந்தேன். ஆனால் பேசிக்கிலேருந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிக்கணும் ஹாஸ்டலுக்கு போடும்போது.
ம்
நீ நீதிமொழி மொத்தம் முப்பத்தி ஒரு அதிகாரம் இருக்கும். ஒன்றாந்தேதினா அந்த ஒன்றாந்தேதி அதிகாரத்தில் ஒரு வசனம் நாங்கள் சொல்லணும். அது சொன்னால் தான் எங்களுக்கு என்னென்னா அது ஒரு க கட்டுப்பாடு கொண்டு வரும்.
ம்
டிஃபன் சொல்லுவாங்க. இல்லைன்னா ஸ்நாக்ஸ் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், பயந்துட்டு வசனத்தை சொல்லுவோம். காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சிருவோம், எல்லாம் முடிச்சு ஸ்கூலுக்கு போவோம், நடந்து போவோம், ஸ்கூலுக்கு போய் முடிச்சுட்டு வருவோம் நாங்கள். ஆனால் வந்து சாயங்காலத்தில் எங்களுக்கு டிஃபன் கொடுப்பாங்க, சுண்டலோ இல்லை பிஸ்கட்ஸோ எனி திங் எதனா கொடுப்பாங்க. அப்புறம் நாங்கள் சாப்பிடுவோம். அப்போ அந்த ஊழியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நாங்கள் ஊழியம் செய்வோம். அது எங்களுக்கு ஒரு ஆஸ்வாதமாக இருந்துச்சு. நல்லா எனக்கு ஒரு ஒரு பேசிக்காக தான் இருந்துச்சு. அப்போ ஒரு நல்லொழுக்கம் அந்த ஹாஸ்டலில் வந்து நான் கற்றுக்கொண்டேன். அதில் வந்து இப்போ சில மூத்த ஊழியக்காரர் கூட அவங்க ஷேர் பண்ண ஜீவனந்த ஃபாஸ்டிங் இருப்பார், அங்கே நாங்கள் இருப்போம். அங்கே சில பேர் வந்து ஜீவனந்த பார்த்தே இருக்க மாட்டாங்க. நாங்கள் சின்ன வயசு ச ஏழு வருஷம் நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கிறோம். அந்த அவங்க சர்ச்சிலேயே அவங்க வீட்லேயே அப்படி நாங்கள் இருந்திருக்கிறோம். அப்போ அது வந்து எனக்கு ஒரு பேசிக்காக இருந்துச்சு. நான் இங்கே வந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா பசங்க கூட இப்போ கிரிக்கெட் ஆடுவேன், ஸோ நான் கோலி ஆடுவேன், ஃபுட்பால் ஆடுவேன், எல்லாம் ஆடுவேன். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தப்பான அந்த பழக்கத்தில் போக எனக்கு வந்து பயப்படுவேன். எங்கே போனால் ஒரு பயம், ஏன் நம்மளுக்கு அப்பா கிடையாது, நம்ம அம்மா தான் சொல்லிட்டு வந்துடுவேன். வந்துட்டதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன், எங்கேயும் போக மாட்டேன், இருப்பேன். ஸ்கூலுக்கு நான் படித்த ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா புருஷோகத்தில் சென்னை மாநகராட்சி கங்காதீஸ் கங்காதீஸ்வரர் கோயில் பக்கத்தில் இருக்குது. அந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா என் கூட படித்த பசங்க ஓட்டேரி பசங்க, சங்க தேட்டர் பசங்க. ஸோ அப்போ எப்படிப்பட்ட பசங்க ஃபுல்லாக எல்லாம் வெட்டு குத்துதெல்லாம் எல்லா அசியும் பேசுகிற பசங்க தான். ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் வந்து எனக்கு அந்த பாதையில் போகாதபடிக்கு பயம். ஸ்கூல் முடித்தாக்கா வீட்டுக்கு வரணும். என்னை சுற்றி அநேக தியேட்டர் இருக்குது, எல்லாம் அபிராம் தியேட்ரு, எல்லாம் தியேட்டரும் எங்களை சுற்றி தான் இருக்குது. ஆனால் கட்டடிச்சுட்டு போகணும்னு சொல்லிட்டு எனக்கு இதாகாது. ஆனால் ஒரு தடவை டென்த்தில் கட்டு அடித்து எகிரி செவரு எகிரி குதி குதிக்கிறேன், கீழே விழுந்துட்டேன். அப்போது அப்போ வந்து இப்போ கை ஒரு மாதிரி இதாகிடுச்சு. அப்போது நினச்சி நம்ம தப்பு செய்கிறோம், எங்கே போனால் ஏன் பயப்படுவோம்னா நம்ம அம்மா ஒரு ஊழியம் செய்கிறாங்க, நம்ம ஆண்டோட பிள்ளை ஏசப்பா பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும். பயந்துட்டு எங்கே போக மாட்டேன், எங்கே பண்ண மாட்டேன். நாட்கள் இப்படியே போய் கொண்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா எங்களை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வளர்த்து கொண்டு இருந்தாங்க. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா. அப்புறம் அந்த ஓலை வீடு என்ன பண்ணாங்க, அம்மா வீடு கட்டினாங்க. எங்கள் வீட்டில் ஆசீர்வாதம் ஆண்டவர் தேட தேட, அதான் மூணு மணி நாலு மணிக்கு அம்மா ஜெபம் பண்ணுவாங்க. யாக்கோபு போல போராடுவாங்க, ஜபத்தில் தான் வளருவாங்க. எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் ஜபம். நான் அம்மாட்ட கேட்பேன், அம்மா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் பைக் எப்போ பைக் வாங்கி தரணும், ஜெபம் போட்டு பண்ணுவாங்க. அம்மா சைக்கிள் வாங்கி தரேன், எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ண சொல்லுவாங்க. அப்போ ஜெபம் பண்ணாக்கா அந்த புது சைக்கிள் வாங்கி கொடுப்பாங்க, வாங்கி கொடுப்பாங்க. எல்லாமே கேட்பேன், அம்மா பைக்குமா கேட்டேன், ஜெபம் பண்ணுவோம் பைக் கொடுப்பாங்கப்பா. அப்போ ஆண்டவர் ஜெபிக்கப்படும் போது அதை பைக் கொடுப்பா, வாங்கிட்டு வருவாங்க. ஒரு ஒரு காரியமும் அதே போல் கிறிஸ்மஸ் வருதுங்கன்னா இப்போ தீபாவளி வரப்போகுது, கரெக்டாக எங்களுக்கு அந்த போனஸில் எங்களுக்கு என்ன போட்டு ட்ரெஸ் எடுத்துருவாங்க. இப்படியே நாட்கள் போய் கொண்டு நல்ல ஒரு ஆசீர்வாதமாக அவர் நடத்தி கொண்டு இருந்தார். நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைராக்கியமாக சின்ன வயசுலேருந்து எனக்கு என்னென்னா ஆண்டவருக்காக அதான் செய்யணும். அப்போஸ் இங்கே போனப்போ எனக்கு ஒரு வெறி, ஆனால் ஊழியத்தை செய்யணும், ஆனால் வாழணும். அநேக காரியங்கள் வந்துச்சு வாழ்க்கையில். பசங்க வருவாங்க கொள்ளுவாங்க. ஆனால் என்னோடய மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆண்டவர் தான் என்னை பாதுகாத்து நான் சொல்ல முடியும். இல்லை நானும் இப்போ நான் இருக்கிற இடம் வந்து மோசமான இடம். ஒருவேளை நானும் குடிச்சிருக்கலாம், ஒரு நானும் ரவுடியாக இருக்கலாம், நானும் பல காரியத்துக்கு போயிருக்கலாம்.
கரெக்டு,
ஆனாலும் அதே இடத்துல கர்த்தர் வந்து என்னை பாதுகாத்து எல்லா இக்கட்டும் பாதுகாத்து காண கொண்டு வந்தார். நாட்கள் போனது, எல்லாமே போனது. அக்காவுக்கு திருமணம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் தங்கச்சிக்கு திருமணம் பண்ணாங்க. இப்போ போயிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஆறில் என்னுடைய அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர்.
ஓ.
கேன்சர் வந்து பார்த்தா அம்மாவுக்கு வந்துடுச்சு. அப்போது ரயில்வேஸ் ஆஃபீஸில் கேட்குறாங்க, இது போல் உங்களுக்கு கேன்சர் வந்துருக்குதுமா, தேர்ட் ஸ்டேஜ், கூட யாருமே வரல, யாருமே வரல, நீங்கள் சொல்லுங்கள். அம்மாட்ட சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு வந்து அம்மா சொல்கிறாங்க, வீடே வந்து ஒரு சாவீடு போல் ஆயிடுச்சு.
ம்.
எல்லாம் அழுகுறோம். ஏன்னா அப்பா கிடையாது, இப்போ நம்மளுக்கு சப்போர்ட் யாருமே கிடையாது, அம்மா மட்டும்தான். அப்போது அம்மாவும் இறந்துட்டாங்க, நம்மளுக்கு யார் நம்மளுக்கு இருக்கிறா? இப்போ எனக்குன்னு கல்யாணம் கல்யாணத்துக்கு வந்து இல்லை. ஆனால் அம்மாவுடைய நோக்கம் என்னென்னா, என் பிள்ளைகளை நான் அனாதை விட்டுட்டு போயிட போகிறேன்.
ம்.
அப்போது அது அம்மா என்ன சொன்னா, அம்மா ஜெபம் பண்ணாங்க, ஆண்டவரே எனக்கு நீங்கள் எஸ்ஐகராஜ் நீங்கள் ஜீவனை கூட்டி கொடுத்தீங்கல்ல, எனக்கு ஜீவனை கூட்டி கொடுங்க, அப்போது என் பிள்ளைகளை திருமணம் செய்யணும், எல்லாம் முடிச்சுன்னு போனாண்டு.
ம். ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி ஆறில் அப்போது நாங்கள் ரயில்வே ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு அம்மா அட்மிட் பண்ணோம். அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்டம் ஒன்று போட்டாங்க, அதாவது மதம் மாற்றம் பண்ணாக்கா ஃபோட்டோ சட்டம்னு போட்டாங்க.
ம்.
அப்போ எங்கேயும் ட்ராக்ஸ் கொடுக்க முடியாது, ஹாஸ்பிட்டல் மினிஸ்டர் செய்ய முடியாது. அந்த நேரத்தில் அம்மா கேன்சர் வந்துச்சு. அப்போ அம்மா வந்து இப்போ ரயில் ஹாஸ்பிட்டலுக்கு அம்மா அட்மிட் பண்ணோம். அவங்க இருந்த ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு லேபர் வார்டு, ஒரு மெட்டர்னிட்டி வார்டு தான். அப்போ வந்து இப்போ அந்த குழந்தை பிறந்ததால் பார்த்தீங்கன்னா ஒரே வந்து இப்போ பிளட் ஸ்மெல்லு தான் அடிக்கும். ஏன்னா அவர் லேடிஸ் வந்து படுத்துட்டு தான் இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல ஆணை கொண்டு போனேன். அப்போ அம்மா என்ன பண்ண நைட்டில் வந்து ஜெபம் பண்ணுவாங்க. ஒரே அந்த ரத்த காட்டேருடைய அந்த ஒரே பேர் அழுதுன்னு இருப்பாங்க. அப்போ அம்மா ஜெபம் பண்ணுவாங்க. முடிச்சதுக்கப்புறம் கேட்டாங்க, என்னம்மா இது ஏன் அழுறான்? இல்லை நைட்டில் இப்படி தான் அழுகுறோம் குழந்தைங்கள்லாம். அப்புறம் அம்மா என்ன பண்ண அந்த இடத்துல ஜெபம் பண்ணாங்க. ஒரு குழந்தை அழுகுது, டாக்டர் ரவுண்ட்ஸ் வருவாங்க, ஒரு குழந்தை அழுகுது, அம்மா தூக்க போகிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற ஒரு சிஸ்டர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, குழந்தை தூக்காதீங்க நீங்கள். ஓ சரி, என்ன கேட்டாக்கா கேன்சர் தேர்ட்டி ஒரு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அம்மாவுக்கு அழுதுட்டாங்க. ஆண்டவர் நான் வந்து உங்களை ஒரு ஊழியம் செஞ்சுன்னு இருக்கிறேன், என்னை பிரித்து கொண்டு வந்தீங்க, என்ன ஆண்டவர் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. உடனே என்ன பண்ணாங்கன்னா, இன்னொரு சிஸ்டர் வந்து கத்துவாங்க. அப்போ அவங்க கிட்ட விசாரித்தாங்க. அதுக்காக ஜெபம் பண்ண போடும்போது அந்த இடத்துல நைட்டில் குழந்தை அழுகிற குழந்தை அழவே இல்லை.
ஓ.
அம்மா அந்த இடத்துல ஜெபிக்க ஜெபிக்க அந்த இடத்துல அழவே இல்லை, குழந்தைங்க எல்லாம் சூப்பராக தூங்குனாங்க. இப்போ இந்த காரியத்தை பார்த்தாங்க பாருங்க, இந்த சிஸ்டர்ஸ் வந்து அவங்க ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு பிரச்சனை, குழந்தை கிடையாது. அம்மா கிட்ட ஜெபிக்கப்படும் பொழுது இப்போ கணவன் மனைவி ஒன்றா சேர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு.
ஓகே.
இன்னொரு ஒரு ஆண்டி இருக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப சத்தம் போட்டு இருப்பாங்க. அம்மாவோட சொல்லும்போது இப்போ அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களும் என்ன பண்ணாங்க, மனசு மாட்டாங்க. இப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்கிற என்ன பண்ண ரட்சிப்பில் வந்துட்டாங்க. ஞானசம் எடுக்காதவங்க, அதாவது தெளிப்பு ஞானசம் எடுத்தவங்க முழு எடுத்து ரட்சிப்பில் வந்துட்டாங்க. இப்போது அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு பேஷண்ட்டாக போனாங்க. அதே ஹாஸ்பிட்டலில் இன்றைக்கி ஒரு ஊழியக்காரியாக ஆண்டவர் அந்த வச்சுருக்காங்க. அநேக நர்ஸ் இன்றைக்கி அம்மா ரயில்வே ஹாஸ்பிட்டலில் போனாக்கா எல்லாமே ரொம்ப தெரியும். இப்படியா நாட்கள் போனது.
அவங்களுக்கு கேன்சர் சரியாயிடுச்சா?
அம்மாவுக்கு இல்லை. அம்மாவுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா அடையார் இன்ஸ்டியூட்டில் கூட்டிகிட்டு போக சொல்லிட்டாங்க.
ம்.
அப்போ வந்து இப்போ அம்மாவுக்கு வந்து மொத்தம் ஒரு முப்பத்தஞ்சு ஷாக் வச்சாங்க அம்மாவுக்கு.
அப்பா.
முப்பத்தஞ்சு ஷாக், மேல் ஷாக் முப்பத்தஞ்சு ஷாக்கு, உள் ஷாக் வந்து ரெண்டு ஷாக் வைக்கணும். அப்போ மொத்தம் முப்பத்தி ஏழு ஷாக் வச்சாங்க.
ம்.
டாக்டர்லாம் சைன் வாங்கிட்டாங்க, இப்போ சாப்பாடு இப்படி தான் சாப்பிட்ணும். அப்போ வந்து இப்போ எங்கள் அம்மா கூட இருந்தவங்க நிறைய பேர் இறந்துட்டாங்க, வாய் கட்டுப்பாடு கிடையாது, சில பேர் இறந்துட்டாங்க. அப்புறம் அடையாளம் கொண்டு போக போடும்போது அவங்க சொன்னாங்க, இவங்க வந்து ஈமு கொடுக்கணும்.
அப்போ நாங்கள் சொன்னோம், அது ஒரு சர்பத்தின் விஷயம், நாங்கள் ஏற்றிக்க மாட்டோம்னு. நீங்கள் அப்படி ஏற்றிக்கலைன்னா அப்போ சொன்னால் முடியெல்லாம் கொட்டிடும் இதெல்லாம் சொன்னாங்க. அப்போ நாங்கள் ஏற்றி மாட்டோம்னு சொன்னேன். அப்போ எங்களுக்கு செத்துட்டாங்க, நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, அவரால் எல்லாமே முடியும், அவரால் கூடும், எல்லாம் கூடும் சொன்ன.
ஒன்றுமே இல்லை,
அப்போ நாங்கள் விசுவாசமாக நாங்கள் சைன் போடல.
ம்.
ஓகே, அப்போ நீங்கள் வந்து பார்த்தா இது நாங்கள் ஒத்து போகிறோம், நீங்கள் சைன் போடுனாங்க. அது நாங்கள் ஒத்து சைன் போட்டோம்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நம்ம தொடர்ந்து பேசலாம். நேயர்களே, ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தேவனால் எல்லாம் கூடும் நிகழ்ச்சி தொடரும்.
தேவனால் எல்லாம் கூடும். இடைவேளைக்குப் பிறகு.